Friends, welcome back to Swamys Kitchen. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி எலுமிச்சை சாதம். இது லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி. இதை செய்து கொடுத்தீங்கன்னா திரும்ப திரும்ப இதே மாதிரி செய்து கேட்பாங்க. அவ்வளவு ருசியாக இருக்கும். சுலபமாகவும் சீக்கிரமாகவும் செய்திடலாம். இதை எப்படி செய்திடலான்னு பார்த்துருவோம். இதுக்கு தேவையான பொருளையும் பார்த்துருவோம். நான் 2 பேர்த்துக்கு தேவையான சாதம் எடுத்து வச்சுருக்கேன். இதை உதிரி உதிரியாக நீங்கள் வடித்து வச்சுக்கிடணும். உப்பு போட்டு வேக வச்சு எடுத்துடுங்க. அப்படின்னா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதுக்கு மேலே 1 டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் விட்டு கிளறி விட்டுடுங்க. நல்லா பூ போல் இருக்கும். இப்போ அடுப்பில் கடாயை வச்சு காஞ்சதும் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், எண்ணெய் காஞ்சதும் அரை டீஸ்பூன் கடுகு, கடுகு பொரிஞ்சதும் 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு போட்டு நல்லா செவக்க வறுத்து எடுக்கணும். இதில் ஒரு காஞ்ச மிளகாயும் போட்டு லேசாக வறுத்து விட்டுட்டு 3 டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை. நான் வறுத்த வேர்க்கடலை தான் போட்டிருக்கேன். வறுத்த வேர்க்கடலை இல்லை அப்படின்னாக்கி நீங்கள் முதல்ல எண்ணெயில் போட்டு நல்லா வறுத்து விட்டுருங்க. 1 டேபிள் ஸ்பூன் முந்திரி பருப்பு அதையும் போட்டு வறுத்து விட்டுருங்க. முந்திரி பருப்பு ஆப்ஷனல் தான், இல்லைன்னா விட்டுருங்க. இப்போ இதில் நான் 2 பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு தேவையான அளவு பச்சை மிளகாய் போடுங்க. 2 கொத்து கருவேப்பிலையும் ஃப்ரெஷ்ஷாட்டு உருவி போட்டுருங்க. ஒரு துண்டு இஞ்சியை பொடியாக துருவி போட்டிருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இஞ்சி நல்லா பொரிஞ்சு வரணும். அப்படின்னா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இந்த லெமன் ரைஸு. பாருங்கள், நல்லா பொரிஞ்சு வரட்டு இஞ்சி. இப்போ இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் கொஞ்சம் குறவாக உப்பு, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள். நம்ம உப்பு சாதத்தில் வடிச்சிருக்கோம், அதனால் பார்த்து போட்டுக்கிடுங்க. இப்போ இதில் 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா வாசனை வரட்டு, பெருங்காயத்தூளில் உள்ள வாசனை. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு தான் நம்ம எலுமிச்சை சாறு விடணும். நான் ஒரு பழத்தில் உள்ள எலுமிச்சை சாறு எடுத்து வச்சுருக்கேன், அதை விட்டுருங்க. மீடியம் சைஸ் எலுமிச்சை பழம் சாறு அதை விட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம உதிரி உதிரியாக வடித்த சாதத்தை போட்டுடலாம். நம்ம எலுமிச்சம்பழம் சாறு விட்ட உடனே அது கொதிக்குது. அது மண் சட்டினா நல்லா நல்லா கொதித்த போல் தெரியுது. நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். நல்லா கிளறி விட்டுருங்க. எல்லா பக்கமும் அந்த எலுமிச்சை சாறு எல்லாம் படும்படியாக நல்லா கிளறி விட்டுருங்க. இது சுலபமாக செய்திடலாம். இது கூட கொஞ்சம் மல்லி கீரை அதையும் போட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. இது ஸ்கூலுக்கு போகிற குழந்தைகளுக்கு செய்து கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது நல்லா டேஸ்ட்டும் பார்த்துருங்க. எல்லாம் உப்பு காணாது அப்படின்னா உப்பு தண்ணி கொஞ்சமாக தெளித்து இங்கே எடுத்துருங்க. இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிடுவோம். சுவையான எலுமிச்சை சாதம் ரெடி ஆகிட்டு. இதை நம்ம தேங்காய் துவையல், அப்பளம், உருளைக்கிழங்கு பொரியல் கூட பரிமாறினா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.